இன்று பிறந்த நாள் காணும் எங்கள் சகோதரி ஜெயலட்சுமி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
என் அன்பு தோழி ஜெயாவுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
எனது பள்ளி தோழி ஜெயாவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஜூன் மாதம் 8ஆம் தேதி பிறந்தநாள் காணும் நமது பள்ளி தோழி ஜெயா அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது குடும்பத்தினர் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
என் பள்ளி தோழி ஜெயா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அன்பு தோழி ஜெயலட்சுமிக்கு என் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Hi Jayalakshmi, happy birthday to you.
வானத்தில் தோன்றா நிலா நீ, நட்பின் இலக்கணம் நீ, நம்பிக்கையின் சின்னம் நீ, புன்னகையின் முகவரி நீ, பண்பின் கலங்கரை விளக்கம் நீ, பூவினம் சேராத பூ நீ, பூக்களின் வித்துக்கள் நீ, பெண்களுக்குள் முத்து நீ, பூமியில் பூத்த நாள் இன்று நல் இதயத்தால் வாழ்த்துகின்றேன்.
இந்த நாளில் பூத்த மலரான என் தோழிக்கு கோடான கோடி நல்வாழ்த்துக்கள். என்றும் நாம் நட்பு என்ற உறவில் உண்மையாக இருப்போம்.
காலங்கள் கடல் அலை போல கரண்டு புரண்டாலும், நாம் பழகிய நாட்கள் நிலவை போல தேய்ந்து மறைந்தாலும், நம்முடைய நட்பில் மாற்றம் என்று ஒன்றை நான் கண்டதில்லை. நினைத்து பார்த்தேன், உன்னை போல் ஒரு ஆரோக்கிய தோழி எனக்கு கிடைத்தது நான் செய்த பாக்கியம். அதற்காக நான் அந்த கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.
இந்த தருணத்தில் மகிழ்வான தருணங்கள் மலரட்டும் இனிமையாக, நெகிழ்ச்சியான நேசங்கள் நிகழட்டும் இளமையாக.
உண்மையான அன்புக்கு முகங்கள் தேவையில்லை, முகவரியும் தேவையில்லை. நம்மை நினைக்கும் நண்பர்களின் உண்மையான நினைவுகள் போதும். உன் நட்பு என்ற ஒரு விஷயம் கிடைத்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். உன் பிறந்த நாளில் வாழ்த்து கூறுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
என்றும் ஆரோக்கியத்துடனும் சகல ஐஸ்வர்யங்களுடனும் நலமாக வாழ பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Enjoy yourself.